ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்குது. அந்த சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க. ஏதாவது ஒரு வேலையில கூட்டணி கட்சி ஏதாவது நின்னா கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு அந்த சின்னத்துல வாக்களிங்க. அது மட்டுமல்ல, அறிவிச்சவர் சொரத்தூர் ராஜேந்திரன் அவர்கள் நீண்ட நாட்களுடைய நண்பர். நானும் வேக வேகமா எப்படியாவது ஒரு ஒன்பது மணிக்குள்ள உங்களை சந்திக்கலாம் என்று திட்டம் போட்டேன். ஆனா கடலூர்ல ஆறே ஏழு மணிக்கே முடிச்சிட்டேன். அந்த கடலூர்ல இருந்து பண்ருட்டி முடி வரைக்கும் அந்த சாலையின் இருபுறங்களிலும் மக்கள் வெள்ளம் அலைமோதியது, வரவே முடியல. அது பஸ் எடுத்துட்டு வந்துட்டுனா விடவே மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் இவ்வளவு லேட்டு, மன்னி தள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தேன். மருத்துவமனை, ஏழு சட்ட கல்லூரி, நான்கு பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி அஞ்சு ஆராய்ச்சி நிலையத்தோட பாலிடெக்னிக் கல்லூரி இருபத்தி ஒன்னு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறுபத்தி ஏழு. இவ்வளவு கல்லூரி திறந்த காலத்துல தான் கிராமத்தில் இருக்கிற ஏழை எளிய சாதாரண மக்கள் கூட பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. அப்படிப்பட்ட அரசாங்கத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற அந்த நேரத்தில் தெரிவித்து, அதோட இன்றைக்கு இந்த காங்கிரசும் திமுகவும் மத்தியில் ஆட்சி இருக்கும் போது என்எல்சி பங்கை தனியாருக்கு விற்க முற்பட்டாங்க. மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சர் இருக்கும் போது தனியாருக்கு சென்றா அது முழுசும் தனியாருக்கு போயிரும் சொல்லி அந்த ஐந்து சதவீத பங்கை அம்மா அவர்கள் விலைக்கு வாங்கி இன்றைக்கு அதை தொழிலாளரை காத்தது அம்மாவுடைய அரசாங்கம். இன்றைக்கு கூட நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திற்கு நிலம் எடுப்பதற்கு முயற்சி பண்ணாங்க. பல முறை நாங்கள் சொல்லியாச்சு, நிலம் பொன் விளைகின்ற பூமி, விவசாயி என்றால் அந்த நிலத்தை உயிராக மதிக்கிறாங்க. அப்படிப்பட்ட விவசாயிக்கு அவர்களுக்கு விருப்பப்படி இன்னைக்கு அதனுடைய கைட்லைன் வேல்யூ பார்க்க கூடாது. மார்க்கெட் விலையை கொடுங்க.
விவசாயிக்கு பிடுங்காதீங்க. விவசாயி, நானும் ஒரு விவசாயி. ஆக விவசாயி மனம் நோகக்கூடாது. இரவுகள் வராமல் உழைத்து நாட்டு மக்களுக்கு உணவளிக்கின்றவர் விவசாயி. இரவென்று பகல் என்று பாராம, மழை வெயிலை பாராம ரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைக்கின்ற அந்த விவசாயியுடைய மனம் தளரக்கூடாது, மனம் வேதனைப்படக்கூடாது. ஆகவே மாநில மத்திய அரசு நியாயமான விலை, மார்க்கெட் விலை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்கிறேன். எங்களுடைய அரசு அமைந்த பிறகு இந்த விவசாயிகள் பக்கம் நிச்சயமாக இருப்போம். அவருக்கு தேவையான ஆதரவை நாங்கள் கொடுப்போம். கொடுங்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களுக்காக ஆட்சி நடத்துவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மக்களுக்காக ஆட்சி நடத்துவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். குடும்பத்துக்காக ஆட்சி நடத்துவது திமுக. குடும்பத்துக்காக ஆட்சி நடத்துவது திமுக. ஆகவே வருகின்ற அத்தனை பேர் மிகச் சிறப்பா எழுச்சியா கால நேரம் கூட பார்க்காம எவ்வளவு நேரம் ஆனாலும் இங்கே காத்து இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம். Bye bye Stalin.